ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி ஆறாவது பாசுரம், திருத்தேவனார் தொகை திவ்யதேச பாசுரம். ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடாத தொடராத பாலகனாயாலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம் சாலிவளம் பெருகி வரும் தடமண்ணி தென்கரை மேல் சேல் உகழும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம் சாலி வெள்ளம் பெருகி வரும் சாலி வளம் பெருகி வரும் தடமண்ணி தென்கரை மேல் சேல்களும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? சாரமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத, இந்த உலகத்தெல்லாம் முழுங்கினார். ஏன் முழுங்கினார் தெரியும்? பிரளய காலத்தில் இந்த உலகை காப்பாற்றுவதற்காக. நான் மறையும் தொடராத, நான்கு மறைகளும் எங்கே இருக்கான் சுவாமின்னு கண்டுபிடிக்க முடியாதபடி பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம். எவ்வளோ சுலபமாக இருக்கிற பாருங்க. பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமனிடம் ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம் சாலி வளம் பெருகி வரும் தடமண்ணி தென்கரை மேல். இல்லை, சாலின்னா நம்ம இடுகின்ற பயிர்களுடைய வளம் பெருகும்படியாக அது பெருகி வரும். அந்த வளம் பெருகி கொண்டே போகும்படியாக தடமண்ணி அப்படின்னு மண்ணிங்கிற அந்த நதி பாய்கின்ற பாய்கின்றது அதனுடைய தென்கரை மேல் அப்படிங்கிற. சாலின்னா வளர்கின்ற பயிர்கள், முக்கியமாக நெல்லுன்னு போட்டிருக்காயவா. எந்த எந்த செடியுமே சா நம்ம என்ன சொல்கிறது, கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்கிறோம். எதை விற்று நம்ம வாழ்க்கை நம்மளுடைய வாழ்வாதாரம் இருக்கும் அதெல்லாம் சாலின்னு சொல்லலாம். அதனால் எந்த பயிர் பயிர் வளத்தை பெருக்கி கொண்டு வரும் மண்ணியாற்றின் தென்கரையில்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சாலி வளம் பெருகி வரும் தடமன்னி தென்கரை மேல் சேல்லுகளும் வயல் நாங்கை. வயலில் ஜலம் இருக்குது, அதில் சேல் உகழ்றது, அதில் மீன்கள் துதிக்கின்றன. அப்படி இருக்கு புகழ்றது. அப்படி இருக்கிற நாங்கை திருத்தேவனார் தொகையே. கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன் இடம் சாலி வளம் பெருகி வரும் தடமண்ணி தென்கரை மேல் சேல் உகழும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.